स्तोकाय तनयाय मृडय स्तुतिश्रुतं गन्धसदद्युवानुप्रगन्न भीममहन्नमुग्रम् युडाच विघ्ने रुद्रस्तवानो न्यन्ते अस्मिन्निव मन्दसेनाः। वीरं नमः शिव नमः शिव। चित्ता सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके सन्ध्यं यः पठेत् नरः सर्वसिद्धिकरी तस्य प्रसन्ना परमेश्वरी सा मे वसतु जिह्वाग्रे ब्रह्मरूपा सरस्वती। आलिङ्गदेभ्यः सर्वसर्वेभ्यो नमस्ते अस्तु रुद्ररूपेभ्यः।
அந்த குட்டி பாப்பாவும் சரி, இங்க இருக்கிற குட்டி பாப்பாவும் சரி, ரெண்டு பேருமே கியூட்டா
वामदेवाय नमो ज्येष्ठाय नमः श्रेष्ठाय नमो रुद्राय।
இன்னும் ஒரு ரெண்டு மாசம் பொறுங்க.
भवाय नमः। अमृतं नालिकेरकण्ठद्वय मधुवर्गममृतं निवेदयामि। निवेद्याचमनं समर्पयामि। ॐ गौरी विमान विराट तन्मध्येन वने त्रिपदेशानुतत्पदे अष्टावने नमः।
கொடிகளே, மெய்யன்பர்களே, ஸ்ரீ துர்காலட்சுமி சரஸ்வதி திருக்கோயிலின் அஷ்டபந்தன புனராவர்த்தன ஜீர்ணோதாரண மகா கும்பாபிஷேகத்திற்கு இன்று வருகை தந்த அத்தனை பக்த கொடிகளுக்கும் மெய்யன்பர்களுக்கும் மதரந்தபுரம் பக்த சமாஜ் சார்பாகவும் ஸ்ரீ துர்காலட்சுமி சரஸ்வதி திருக்கோயில் சார்பாகவும் உங்களை மனமார்ந்து இரு கரங்குப்பி வருக வருக என்று வரவேற்கின்றேன்.
இந்த திருக்கோயில் இந்த திருக்கோயிலானது கடந்த இரண்டாயிரத்தை ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. அது அதுவும் பங்குனி உத்தரத்தன்று ஆரம்பிக்கப்பட்டு அன்று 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 ஸ்ரீ சக்தி விநாயகர், பட்டீஸ்வரம் துர்க்கை, மும்பை மகாலட்சுமி, கூத்தனூர் சரஸ்வதி நவகிரகங்களை கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட திருக்கோயில் மீண்டும் இரண்டாயிரத்தி ஒன்பதில் திருச்செந்தூர் செந்திலாண்டவர் அமைக்கப்பட்டு மறுபடியும் இரண்டாவது கும்பாபிஷேகமானது நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ப பதினாறு ஆண்டுகள் கழிந்து இன்று இந்த மகா கும்பாபிஷேகமானது திரு சக்தி விநாயகர், ஸ்ரீ ம ஸ்ரீ துர்க்கை, ஸ்ரீ மகாலட்சுமி, ஸ்ரீ சரஸ்வதி, செந்திலாண்டவர் மற்றும் ச நவகிரகங்களுக்கும் பரிவார மூர்த்திகளுக்கும் அனைவற்றுக்கும் இன்று காலை ஒன்பது முப்பத்தி மூணு மணிக்கு நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்திற்கு நாலு கால பூஜைகள் நடைபெற்று இன்று நாலாவது காலமான பூஜை நடைபெற்று இன்று காலை மா பூர்ணாவதியாகி மகா தீபாராதனையாகி கடமானது ஒன்பது இருபது மணிக்கு புறப்பட்டு எல்லா கோபுரங்களை இழந்து அடைந்தது. இந்த ஆண்டு என்ன சிறப்பு என்ற அந்த கும்பாபிஷேகத்தில் இந்த கோயிலில் சால கோபுரம் என்று ஒரு கோபுரம் அமைக்கப்பட்டு மேலும் பிம்மவித்யா சுரபடி என்ற மண்டபத்தை எக்ஸ்டென்ஷனாக அமைத்து சுமார் ஒரு ஆயிரம் ஆறாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அளவிற்கு புதிய மண்டபத்தை அமைத்திருக்கிறோம். இந்த வைபவத்திற்கு ஜீர்ணோதார கும்பாபிஷேகத்திற்கு பண உதவியாகவும் பொருள் உதவியாகவும் நன்கொடையாகவும் அளித்த அத்தனை மெய்யன்பர்களுக்கும் பக்த கோடிகளுக்கும் மதனந்தபுரம் பக்த சமாஜ் சார்பாக முதலமால் நன்றியை தெரிவித்துக் கொள்வது மட்டுமில்லாமல் இந்த கும்பாபிஷேகத்திற்கு முதல் காலத்திற்கு ஆனந்த விநாயகர் என்ற கோயிலிருந்து வரிசை எடுத்து வந்ததும், இரண்டாவது காலத்திற்கு பஞ்சவடி பாண்டிச்சேரி அருகில் உள்ள பஞ்சவடி ஆஞ்சநேயர் கோயிலிருந்து வந்த வரிசைக்கும், மூன்றாவது காலத்திற்கு இங்கே ஸ்ரீபுரம் கோயிலும் மற்றும் நமது ஆலயத்துக்கு அருகாமையில் உள்ள முகலிவாக்கத்தை முகலீஸ்வரர் கோயிலிருந்த வரிசைகள் வந்து இந்த கும்பாபிஷேகத்தை சிறப்பாக நடத்தி கொடுத்தார்கள். இந்த சிறப்பாக நடத்தி கொடுத்த அத்தனை மெய்யன்பர்களுக்கு மீண்டும் மீண்டும் இரு பாதக்கரங்களை தொட்டு நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கும்பாபிஷேகத்தை சிறப்பாக நடத்தி கொடுத்த சிவாச்சாரியார் ஸ்ரீ கீர்த்திவாசன், அதற்கு உறுதுணையாக இருந்த திரு விக்னேஷ் சிவாச்சாரியாருக்கும் எல்லாவற்றுக்கும் மேலாக நம்ம ஆலயத்தை சிறப்பாக நடத்தி சென்று கொண்டிருக்கின்ற நமது ஆலயத்துடைய சிவாச்சாரியார் ஸ்ரீ கார்த்திகை சிவாச்சாரியருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த திரு இந்த திரு கும்பாபிஷேகத்திற்கு பொருளாக பணம் மட்டுமல்லாமல் உடல் உதவியாக உடல் உதவியாக பணத்தை மட்டும் கொடுத்து உயிரையும் கொடுத்து கடந்த மூன்று மாதங்களாக அப்ப பணி செய்து கொண்டிருக்கிற நமது ம மதனந்தபுரம் மகளிர் பஜனை மண்டிக்கு எங்களுடைய இருகரம் கூப்பி பாதகரம் தொட்டு நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்று சொன்னால் அவர்கள் இல்லை என்றால் இந்த கும்பாபிஷேகம் ஒரு எல்லளவு நடந்திருக்காது என்பதை எங்களால் ஆணித்தனமாக சொல்ல முடியும். ஆகவே இந்த கும்பாபிஷேகத்திற்கு உறுதுணையாக இருந்த உறுதுணையாக இருந்த அத்தனை மெய்யன்பருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்ளாமல் இங்கு சிறப்பாக கட்டி கொடுத்த திரு சுவாமிநாதன் அவருக்கும், கன்ஸ்ட்ரக்ஷன் சுவாமிநாதனுக்கும், ஸ்தபதி திரு திருப்போரூர் பன்னீர்செல்வம் அவருக்கும், இந்த யாகசாலை அமைத்து கொடுத்த மாயவரத்தைச் சேர்ந்த குமரன் அவர்களுக்கும் மற்றும் எலக்ட்ரிக்கல் ஒர்க் பார்த்த திரு ஞான ஞானசேகர் அவருக்கும், மேலாக இந்த ஆலயத்திலே பூ உதவி கொடுத்து சிறப்பாக இங்கே பார்த்த இந்த யாகசாலையிலே சிவாச்சாரியர் சொன்னது என்னவென்றால், எந்த கோயிலிலும் இதே மாதிரி பூ கொடுத்து உதவியதில்லை, அவ்வளவு அருமையான பூவை கொடுத்து உதவிய கௌரி மற்றும் சௌமியா குழுவினருக்கு மதனந்தபுரம் பக்தர் சமாஜ் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டில்லாமல், இந்த திருக்கோயிலுடைய சிவாச்சாரியராய் திரு கார்த்திக் சிவாச்சாரிக்கு என்றும் உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற ராஜேஷ் மற்றும் ரமேஷ் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய பழைய சிவாச்சாரியர் திரு சசி சசி சிவாச்சாரியாருக்கும் ஸ்ரீ ஆதி சிவாச்சாரியாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால், சசி சிவாச்சாரியார் நாங்கள் விசேஷ சந்தியை அழைக்க வேண்டும் என்று கேட்டபோது எந்தவித மறுப்பும் தெரிவிக்காமல் உடனடியாக வந்து எங்கள் மண் உறுதி மன உணர்ந்து அழைத்து கொடுத்த சிவாச்சாரிக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே இங்கு வந்து உதவி செய்த அத்தனை மீன்பருக்கும், இங்கு ஆபீஸில் உதவி செய்த திரு விஜயம் மற்றும் ராதா மேகத்திற்கும் மதனந்தபுரம் பக்தர் சமாஜ் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்ளாமல், இங்கு ஒளி ஒளி அமைத்து கொடுத்த அருண்குமாருக்கும் மற்றும் நாதஸ்வரத்தை மிக சிறப்பாக அளித்து கொடுத்த ஆல் இண்டியா ரேடியோ புகழ் திரு ராஜாராமன் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இத்தனைக்கும் எங்களுடைய உறுதுணையாக இருந்த எங்களுடைய ட்ரஸ்டிக்கும் எல்லாவற்றிற்கும் மேல சிறப்பாக இந்த இடத்தை காவல்துறை மிக அழகாக இந்த கும்பாபிஷேகத்திற்கு எந்தவித இடையூறு இல்லாமல் பக்தர்களுடைய சந்தோஷமா செல்வதற்கு உதவிய நமது காவல்துறை உதவி ஆணையர் திரு கலிய சுந்தரம் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மட்டுமல்லாமல், அதற்கு உறுதுணையாக இருந்த சேஷமாட்ட சடையாண்டி இன்ஸ்பெக்டர் திரு சடையாண்டி அவர்களுக்கும், அவருக்கு உறுதுணையாக இருந்த மற்ற போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இங்கு இவ்வளவு சிறப்பாக நடத்தி கொடுக்க வந்து உதவிய போட்டோகிராஃபர் திரு மணிக அவர்களுக்கும், அவருடன் சேர்ந்து வந்த யூடியூப் சேர்ந்த அத்தனை பேருக்கும், ஓம் டிவிக்கும் லைவ் செய்த ஓம் டிவிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இத்தனைக்கும் எங்களுடைய ட்ரஸ்டி அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நன்றி, வணக்கம்.